காடு கொடு கொடு.
இப்போ தள்ளிக்க.
கீழே நீ தான் போட்டியாம்மா.
வீடியோ எடுக்கிறதாண்ணா?
வீடியோ தப்பா ஆன் ஆயிடுச்சுல?
ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு.
எல்லாமே வேகமாக வேலை செய்யுது. அதனால ஓட்டிக்கலாம்னு சொன்னாங்க.
சரி பரவாயில்ல, திருப்தி தான் எங்களுக்கு.
அந்த கம்பி எங்கே இப்போ? செம்பு கம்பி.
நான்
ஏன்னா வேறு அவருக்கு ஒருத்தர் சொன்னாப்பிள்ளைங்க அங்கே ஓட்டலான்னு.
ஹலோ.
அதுலேயும் வேலை செய்யலைங்க. நான் பார்த்துட்டு தம்பி கேளுங்க.
பார்க்கல.
அப்புறம் இவன் தான் வந்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், கருச்சாமி பையன் இருக்கு,
அதையும் சரிங்க சாமி, கொஞ்சம் தள்ளி
புஷ்மிதா அங்க போயிட்டு என்ன பண்ணுதா பாரு.
கருச்சாமி பையன் இருக்கிறாப்புல வந்தால் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க. எல்லா பொருளும் நான் கொண்டு வந்து வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். ஏன்னா நிற்கக்கூடாது.
ஆ
திறந்தள்ளி மட்டும் ரெண்டு ஸ்டெப் போதும்.
சரிங்க. ஏய் இருக்க மாட்டே நீ. நீ கம்முனே இருக்க மாட்டியா? குடம் பண்ணிட்டு இருப்பியா? ம். முடிய முடிச்சு எடுத்துட்டேன்.
நல்லா வெங்கச்சங்கள் கலந்து வருண்ணா.
அதான்
எசு பயங்கரமாங்க. தண்ணி நல்லா இருக்கு, உப்பு இருக்கா சாமி?
ஏ கம்பி இருக்குது, கம்பி இருக்குது, கம்மன் இந்த சைடு வா.
காலில் வச்சுக்காத, காலில் வச்சுக்காத. கம்மு
கம்பி இருக்குதுடா, கம்முன்னு இரு.
மீச முடிஞ்சுட்டா. உனக்கும் எனக்கு மீச வரும், உனக்குதான் மீச வர.
ஒரு 5 நிமிஷம்.
ரெண்டு ஸ்டெப் சார்.
அதான்
பார்த்து கம்முனு. இது ஒரு மட்டைக்கால்ண்ணா. இதெல்லாம் வேக தண்ணி வேகமாக முடியாது. இதெல்லாம் இந்த இப்போ தேங்காய் எட்டி வேகம் வந்தால் தான் எட்டி குதிக்குங்க. இது நல்லாவே வரும் இந்த கால். ஒன்றாச்சுங்களா என்னைக்குங்க அப்படியே?
நீ ரெண்டு கையை வச்சுட்டு சீட்டிங் யாருக்கு நீங்களே நீ சீட்டிங் ரொம்ப பண்ற.
அந்த சில்வர் கலர் வேணும்.
நீ ரெண்டு கையை வச்சு தடுக்கல.
சரி, வீக்கா இருந்து யார் பண்றாங்கன்னு பார்க்கலாமா? வீக்கு இப்படி வச்சு ஓகேவா?
2.
2,
நீங்கள் என்னைக்குண்ணா அப்படியே?
ரொம்ப வீக்கா வீக்கு.
ரொம்ப ஆறு.
உன் கை என் கை உன் கையும் என் கையும் தான் ரொம்ப வீக்கா இருக்கு.
ஏய் ஏய் கையை உடச்சுடாத, நம்மளுக்கு ரொம்ப
3, 4.
கண்டனி பேர்
வீடியோலாம் இருக்குடா. என்ன
மரம் இருக்கிற நேரம்.
உங்களோட மேல வேணா இருக்குது அடிக்கிறான்.
பாரு, தண்ணி வருது.
ஆமாங்க, 5 கால் இதெல்லாம் மட்டம் பிடிக்கும். வேகமாக இருக்கிறது வேகம் விழுவுங்க, இல்லைன்னா மெதுவே தெரிக்குங்க. தண்ணி வந்து அதிகமாகனா அது சொல்கிறது அதை வச்சு தான் நான் சொல்கிறதுங்க.
டேய் ரிஸ்விகா,
மாப்பிள்ளை அடிச்சுட்டு இருக்கிறான்.
அத புடிச்சு புடுங்காத.
ஒன்றுங்க, 5, 7,
நான் இங்க அடிக்கிறது போது நீ
மட்டம் முடையும் மெதுவாடுங்க, ஈக்கு மட்டம் முடையிறது பெரிய மட்டம் மாதிரி
அடிக்கிறான்.
விழுந்தியா விழுந்தியா அப்படி விழுந்தியா?
விழு நல்லா விழு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை. நானா பிடிங்க போட்டேன். என்ன
ஐயோ நான் காலு. ஐயோ உன்னோட காலு.
9 கால் இருக்குங்க மொத்தம். 9 கால் இருக்குங்க.
வா இழுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து
அதெல்லாம் இழுக்க முடியாது.
அது நான் கொண்டு வர அந்த சோம்பு, நான் தான் சோம்பு எடுத்துட்டு வருவேன்.
அப்பா கொஞ்சம் இந்த சைடு தள்ளி வா.
பக்கம்
எனக்கும் அடிக்கல. சரி, நான் அடிக்கிறேன்.
அழுகிறா.
டேய்,
அடிக்கிறா, அழுகா அழுகிறா.
உங்க அடிப்பக்கம்.
இப்போ குச்சி எடுத்து ரெண்டு பேர்த்தி விட்டு பழுக்க போகிறோம் பாரு.
நீ அழுகிற பார்த்து இருப்பீரு.
வீடியோவே எடுத்து போட்டுட்டு இருக்கேன். என்ன வீடியோ?
நிற்காது, நிற்காது. சாமி, தலையை கொடுங்க சாமி.
பேப்பந்தல.
நான் கொடுக்குறேன்.
ஆ, எடுத்துட்டு செருப்பு கழட்டிட்டு கொண்டு போ.
மாமா, நானும் கொண்டு போய்.
அட எடுத்து கொடு நீயே.
அப்படியாவா?
ஆ.
மாமா, நான் கொண்டு போட்டேன். உனக்கு.